தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் பார்க்க இருப்பது ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள். இந்த உலகில் ஒருவன் பிறக்கிறான் என்றால் அவனுக்கு கண்டிப்பாக இறப்பு என்பது உண்டு. இப்போது அந்த இறப்பை வெளிப்படுத்தும் அறிகுறிகளை நாம் காண்போம். எப்போதாவது ஒருவன் சருமத்தின் நிறம் வெளிர் மஞ்சள், வெள்ளை, லேசான சிகப்பு ஆக நிறம் மாற ஆரம்பிக்கிறதோ அது அவன் இன்னும் 6 மாதத்தில் உயிரை விடப் போகிறான் என்று அர்த்தமாம். எப்போது ஒருவனால் தனது நிழலை தண்ணீரிலோ கண்ணாடியிலோ பார்க்க இயலவில்லையோ அப்போது அவன் விரைவில் இறந்து விடுவான் என அர்த்தமாம். எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிகிறதோ அப்போது அவன் விரைவில் இறந்து போய்விடுவான் என அர்த்தமாம். இடது கை மட்டும் ஒரு வாரத்தில் மேல் துடிக்கவோ அல்லது நடுங்கவோ ஆரம்பித்தாலோ, நாக்கு வீக்கமடைந்து ஈறுகள் கீழ்கட்ட ஆரம்பித்தாலோ அவன் விரைவில் மரணத்தை தழுவுவான் என அர்த்தமாம். உணர்ச்சி மிக்க உறுப்புகள் கல் போன்று இறுக்கமடைந்தாலும் அவன் விரைவில் இறந்து போவான் என அர்த்தமாம். கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ வந்தால் விரைவில் அவன் மரணத்தை சந்திக்கப் போகிறான் என அர்த்தமாம். இவையே ஒருவனுக்கு மரணம் ஏற்படுவதற்கு முன் வெளிப்படும் அறிகுறிகளாக கூறப்படுகின்றன. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற இந்த தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.